கடகராசி நேயர்களே, கடகராசி நண்பர்களே, வணக்கம், வாழ்க வளமுடன். அதாவதுங்க, கடகராசிக்கு இது வரைக்கும் ராகு கேது பயிற்சி. ராகு கேது 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்தார், 3ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருந்தார். அப்போ 9ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல கேது இருக்கும்போது நல்ல நம்பிக்கை அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ராகு கேது எப்படி பண்ணும் என்னங்கிற ஒரு பயமே அவங்களுக்கு இல்லாமல் தான் நல்லா போயிட்டு இருந்தாங்க. அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. இப்போ 8ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் வந்துட்டார், 2ஆம் இடத்துல வந்து கேது பகவான் வந்துட்டார். 8ஆம் இடத்துல ராகுனாலே இப்போ அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடுச்சு. 2ஆம் இடத்துல கேதுனாலே பயம். பேச பேச வார்த்தை பேச பேச அதில் சிக்கல் பிரச்சனையாக வருது. நம்பிக்கையே போயிடுச்சு அவங்களுக்கு. 8ஆம் இடத்துல ராகு வந்துச்சுன்னு சொன்னோன்னே அவங்களுக்கு ஒரு பயம், எண்ணங்கள் நல்ல எண்ணமே இல்லை. அதே நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல கேதுனா ஏதோ ஒன்று பேசுகிறாங்க, லாக் ஆயிடுது. ஏதோ ஒன்று பேசும்போது தப்பான வார்த்தை வந்துடுது. அதை வந்து மற்றவங்க புடின்னு பிடிச்சிக்கிறாங்க, புடி புடின்னு பிடிச்சிக்கிறாங்க, நீ பேசுனது தப்பு, அந்த மாதிரி வந்து அமைப்பில் வந்து வந்துடுது. அதனால் வந்து அவங்க கொஞ்சம் பயப்படுறாங்க. அதுதான் மெயின் பாயிண்ட். ரெண்டாவது வந்து இது வரைக்கும் கடகராசிக்கு வந்து அஷ்டம சனி போயிட்டு இருந்துச்சு. கடகராசிக்கு இது வரைக்கும் அஷ்டம சனி போயிட்டு இருந்துச்சு. 8ல் சனி போனிருந்தார். அதாவது 7க்கும் 8 குடையவன், 7 குடையவன் சனி 8ஆம் இடத்துல இருந்தார். அப்போ ஆட்சி பெற்றதுனால அஷ்டம சனி போயிட்டு இருந்துச்சு கடகராசி நேர்களுக்கு. அப்போ அஷ்டம சனியில் 2.5 வருஷமாக படாத கஷ்டம், எதை எடுத்தாலும் நிம்மதி இல்லை. 8ஆம் இடம்னா என்ன, ஆசான வாயுவா, அந்த மாதிரி ஒரு அமைப்பில் பிரச்சனை சிக்கல், அப்போ கோர்ட்டு கேஸு பிரச்சனை, அந்த மாதிரி வந்து சனி பகவான் வந்து கொடுத்துருந்தார். 8ல் சனி இருக்கக்கூடாது. சனி 8ல் இருந்தாலே நாயகார்கன். கடகராசிக்கு 7 கூடையும் சனி தான், 8 கூடையும் சனி தான். அப்போ 8ஆம் இடத்துல 7 கூடிய 8ஆம் இடத்துக்கு போனால் கணவர் மனைவி பிரிவினை, பிரிஞ்சிருக்கணும், பிரிஞ்சு வாழணும், அந்த மாதிரி ஒரு அமைப்பு கடகராசிக்கு போயிருந்துச்சு. ஏன்னா கடகராசிக்கு 7 கூடையும் சனி 8ஆம் இடத்துல போயிருந்தால் ராசிக்கு அஷ்டம சனி, பார்த்துங்களே எப்படி அந்த மாதிரி வந்து கணவர் மனைவி பிரச்சனை, பிரிஞ்சு இருக்கணும், பிரிஞ்சு வாழ்ந்துருக்கணும், அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து 8ஆம் இடத்துல சனி அஷ்டம சனி போகும்போது கொடுத்துச்சு. இப்போ 8ஆம் இடத்துல வந்து ராகு வரும்போது அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. நம்ம வாழ்க்கையில் ஜெயிப்போமா, இந்த ரெண்டரை வருஷம் இல்லை, அவங்க வந்து ஒரு 10 வருஷம் கஷ்டப்பட்ட மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இப்போதைக்கு ஓடிட்டு இருக்கு. அதனால் பயப்படுறாங்க 8ல் ராகு வரும்போது. 2ல் கேது வரும்போது அதை விட பயம். வார்த்தை பேசினாலே பயமாக இருக்குது, யாராவது ஏதோ சொல்லிடுவாங்களோ, ஏதோ ஒன்று பேசிடுவாங்களோ, என்னமோ ஒன்றுமே எனக்கு புரியலைங்க, எனக்கு பயமாக வேற இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆற்றல் வந்து கடகராசிக்காரங்களுக்கு போயிடுச்சு. அப்போ கடகராசிக்காரங்களுக்கு அப்படி போகும்போது ஏற்கனவே அஷ்டம சனியில் வந்து படாத கஷ்டம், பிரச்சனை சிக்கல், 7 கூட 8க்கு போயிட்டால் கணவர்னால பிரச்சனை, பிரிவினை, கோர்ட்டு கேஸு, சின்ன வயசில் உள்ளவங்களுக்கு மேரேஜ் போய் ஒரு குழந்தையோட வந்து பிரிவினை கொடுத்துட்டு போயிடுச்சு கடகராசிக்காரங்களுக்கு. ஆனால் இது பாருங்கள், கடகராசியை வந்து 6 குடையவன் குரு, 9 குடையவன் குரு. கடகராசிக்கு குரு பகவான் 6 குடையவனும் 9 குடையவனும் கடகராசிக்கு 12ஆம் இடத்துல மிதுனத்தில் போய் ஐயா உட்காந்துருக்கார் குரு பகவான். அப்போ குரு பகவான் வந்து தேவகுரு உட்காந்துருக்கார். அப்போ இந்த குரு யாரை பார்க்குறாருங்க? 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. கடகராசிக்கு 4ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. கடகராசிக்கு 9ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. கடகராசிக்கு வந்து 8ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. 8ஆம் இடம்னா என்ன? 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார்.
7க்கும் 8 கூடிய சனி 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். இப்போ அப்போ 9ஆம் இடத்துக்கு போயிட்டா நல்லது செய்வாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அந்த 9ஆம் இடத்துக்கு போயின சனி நல்லதை பண்ணுவார். இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்துருந்தார். இப்போ 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். இனிமேல் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த 9ஆம் இடத்து சனி 7க்கு 8 கூடிய சனி 9ஆம் இடத்துக்கு போய் நல்லதை பண்ணுவார். 8ஆம் இடத்துல ராகு இருக்குது. அந்த ராக குரு பார்க்குறார். யார் பார்க்குறார்? லக்கணத்துக்கு 6 கூடையும் குரு 9 கூடையும் குரு வந்து ராகு பார்க்கும்போது இனிமேல் நல்லதே நடக்கும். அஷ்டம சனியிலேருந்து நான் அப்படி கஷ்டப்படணும்னு சொல்லி அதை நினச்சி நீங்கள் பயப்படாதீங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆனால் அந்த கடகராசிக்கு வந்து குரு 5ஆம் பார்வையை 4ஆம் இடத்தை பார்க்குறார், துலாமும் பார்க்குறார். கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமான இப்போ வரும். ஆனால் அதுக்கு 6ஆம் இடத்தை வந்து குரு பார்க்குறார். அதாவது 6க்கும் 9 கூடிய குரு 6ஆம் இடத்தை பார்க்கும்போது வயிறு சம்மந்தப்பட்டதில் வந்த பிரச்சனை சிக்கல், வயிறில் நீர் கட்டி சம்மந்தப்பட்டது இருந்தது, அதெல்லாம் அது கண்டிப்பாக தீரும். மாத்திரை மூலியமாக தீரும். ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ 8ஆம் இடத்தை ராகு 8ஆம் இடத்தை வந்து குரு பார்க்குறார். அப்போ 8ஆம் இடத்தை கும்பத்தை பார்க்கும்போது அதில் 8ல் ராகு இருக்குது. அந்த ராகு பகவான் கண்டிப்பாக இந்த சாதகருக்கு நல்லதே பண்ணுவார். ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக நல்லது நடக்கும். குரு பார்வையினால் நன்மை நடக்க வாய்ப்பு இருக்குது. வாழ்க வளமுடன்.